ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக 10 நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக 10 நிமிடங்கள். 8 ஸ்லோகங்கள், 32 வரிகள், 64 வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே. தினசரி 10 நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை 1 முதல் 30 வரை 30 நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப்போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக 10 நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் 10 நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். 30 நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை 23, 23வது நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தினுடைய 7வது ஸ்லோகத்தினுடைய முதல் வரியை இன்னைக்கு நாம மனப்பாடமா பயிற்சி பண்ண போறோம். முதல் வரி களம்ரு துஸ்மிதம் சுந்தரானனம். களம்ரு துஸ்மிதம் சுந்தரானனம். களம்ரு துஸ்மிதம் சுந்தரானனம். களம்ரு துஸ்மிதம் சுந்தரானனம். முதல் வார்த்தை களம்ரு துஸ்மிதம். களம்ரு துஸ்மிதம். காலாயும் ரு தூயுஸ்மிதாயும். களம்ரு துஸ்மிதம். களம்ரு துஸ்மிதம். நான் இப்போ 2 வாட்டி சொல்றேன், கேட்டுட்டு 10 வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம், சரிங்களா? களம்ரு துஸ்மிதம். களம்ரு துஸ்மிதம். இப்ப 10 வாட்டி சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம். களம்ரு துஸ்மிதம். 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 அடுத்த வார்த்தை சுந்தரானனம். சுந்தரானனம். இது நம்ம ஏற்கனவே படிச்ச வார்த்தை இல்லையா? சுந்தரானனம். சுந்தரானனம். இப்ப நான் 2 வாட்டி சொல்றேன், சேர்ந்து 10 வாட்டி சொல்லிக்கலாம். சுந்தரானனம். சுந்தரானனம். ஆரம்பிப்போம். சுந்தரானனம். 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 இப்போ இந்த 2 வார்த்தையும் சேர்த்து இந்த ஒரு வரி முழுக்க களம்ரு துஸ்மிதம் சுந்தரானனம். களம்ரு துஸ்மிதம் சுந்தரானனம். களம்ரு துஸ்மிதம் சுந்தரானனம். சரியா? நான் இப்ப 2 வாட்டி சொல்றேன், சேர்த்து 10 வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். களம்ரு துஸ்மிதம் சுந்தரானனம். களம்ரு துஸ்மிதம் சுந்தரானனம். இப்ப 10 வாட்டி ஆரம்பிச்சுக்கலாம். களம்ரு துஸ்மிதம் சுந்தரானனம். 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 இப்போ இந்த வரி முழுக்க இப்ப மனப்பாடம் ஆயிடுச்சு இல்லையா? களம்ரு துஸ்மிதம் சுந்தரானனம். இப்போ இந்த வரியினுடைய முழு அர்த்தம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். களம்ரு துஸ்மிதம் சுந்தரானனம். களம்ரு துஸ்மிதம், இதை எப்படி பிரிச்சுக்கலாம்? களம் கூட்டல் மிருது கூட்டல் ஸ்மிதம். களம் மிருது ஸ்மிதம். களம் அப்படின்னா மகிழ்வு, சந்தோஷம், அதுதான் அதனுடைய அர்த்தமா இருக்கும். களம் அப்படின்னா மகிழ்வு இல்ல சந்தோஷம்.
மிருது, மிருதுன்னா நமக்கு தெரிஞ்ச வார்த்தை, மிருதுவான, மென்மையான. இந்த மிருது மென்மையா தான் மிருது அப்படிங்கிற இங்க குறிக்கிறாங்க. ஸ்மிதம், ஸ்மிதம் அப்படின்னா புன்சிரிப்பு, மெல்லிய புன்னகைங்கிற அந்த புன்சிரிப்பு, அதுதான் மென்மையான புன்னகை, அந்த புன்சிரிப்பு, அதுதான் நம்ம வந்து இங்க ஸ்மிதம் அப்படின்ற வார்த்தையில குறிக்கிறோம். ஸ்மிதான்னு எல்லாம் பேர் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்மிதான்னா புன்சிரிப்புடையவள் அப்படிங்கிறத குறிக்கிற மாதிரி தான் அந்த பேர் இருக்கும். அப்போ களம்ருது ஸ்மிதம் அப்படின்னாக்கா மகிழ்வு தரும் மெல்லிய புன்னகை உடையவரே, இல்ல அப்படின்னாக்கா மகிழ்வு தரும் மென்மையான புன்சிரிப்பு உடையவரே அப்படின்ற அர்த்தமா நம்ம வியாக்கியானமா இங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்த வார்த்தை சுந்தரானனம். சுந்தரானனம் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சுந்தரம் அப்படின்னா அழகு, ஆனனம் அப்படின்னா முகம். அதுக்குதான் நம்ம கஜானனம் அப்படின்றத உதாரணங்கள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்போ சுந்தரானனம் சொன்னா அழகிய முகமுடையவரே அப்படிங்கிறது அந்த சுந்தரானனத்தினுடைய அர்த்தம். அப்படின்னா இந்த முழு வரியினுடைய அர்த்தம் என்ன? களம்ருதுஸ்மிதம் சுந்தரானனம் அப்படின்னாக்கா மகிழ்வு தரும் மென்மையான புன்சிரிப்புடையவரே, அழகிய முகமுடையவரே அப்படிங்கிறத இதனுடைய முழு அர்த்தம். இப்போ நான் இந்த வரியை ஒரு வாட்டி சொல்றேன், நம்ம கேட்டுட்டு கண்ணை மூடிட்டு 5 வாட்டி சொல்லலாம். களம்ருதுஸ்மிதம் சுந்தரானனம். ஆரம்பிப்போம். களம்ருதுஸ்மிதம் சுந்தரானனம், களம்ருதுஸ்மிதம் சுந்தரானனம், களம்ருதுஸ்மிதம் சுந்தரானனம், களம்ருதுஸ்மிதம் சுந்தரானனம், களம்ருதுஸ்மிதம் சுந்தரானனம். இப்போ இந்த வரிய மத்தியாமவதி ராகத்துல 5 வாட்டி நாம கேட்போம். அது கூட சேர்ந்தே பாடலாம்.
കളമൃദുസ്മിതം സുന്ദരാനനം, കളമൃദുസ്മിതം സുന്ദരാനനം, കളമൃദുസ്മിതം സുന്ദരാനനം, കളമൃദുസ്മിതം സുന്ദരാനനം, കളമൃദുസ്മിതം സുന്ദരാനനം.
இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.